ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலைய பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாய் Praise the Lord கர்த்தர் யாத்திரீமா விண்ணப்பத்தில் கேட்கிறவர் மன விருப்பத் تنமுடி செய்கிற ஆண்டவர் உங்களுக்குள்ள சில விருப்பங்கள் முடங்கி கிடக்கிறது சில விண்ணப்பங்கள் இருக்கிறது பல நாள் ஜெபித்தும் பல நாள் விரும்பியும் கிடைக்கலன்னு கேட்கிறோம் ஆண்டு என்று பெற்றுக்கொள்வீங்க மன நிறைவேறும் விண்ணப்பம் கேட்கப்படும் அப்படிப்பட்ட நாட்களாக மாறட்டும் சங்கீதம் இருபத்தி ஒண்ணு ரெண்டு அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்துருளி அவர்களுடைய மன விருப்பத்தின்படி நீர் அவர்களுக்கு தந்துருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் இருக்கிறீர் கதர்க் கோத்திரம் சிலர் சிலர் சத்தமா ஜம் பண்ணுவாங்க சிலர் ஜெபிக்குமா பார்த்தா அசையும் கண்டது தாரத்தாரியா கண்ணீரோடியும் அசைவின் விண்ணப்பத்தை கூட அவர் ஸ்தோத்திரம் குழந்தை சமூகத்தில் போய் கவனிக்கிறார் ஏறி கூட விட முடியல முதல்ல மதுபானம் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு நினைச்சாரு ஆனா உதர்கள் அசைந்தது இருதயம் அழுதது அதுக்கு பின்பட அவளை துக்க முகமாயிருந்ததில்லை அழுததில்லை சாமி கொடுத்தார் முதல் ராஜாவை அபிஷேகம் பண்ண அளவுக்கு பெரிய தீர்க்கதரிசியை பிரபலியமான தீர்க்கதரிசியாய் மாற்றினான் கத்திர ஸ்தோத்ரம் ரொம்ப பெரிய ஜபம் எல்லாம் பண்ணலாம் ஜபம் பண்ணல பாவியாக என் மேல் கண்களை வானத்தை எடுக்க துணியாமல் அழுதான் அவன் மன விருப்பத்தின்படி ஆண்டவர் செய்தான் அவன் அல்ல இவனே நீதிமான அக்கப்பட்டவனாகி போனான் உங்கள் மன விருப்பத்தின்படி செய்வான் தானியலை பாருங்க தடுக்கப்பட்டது போல தெரிந்தது ஆனால் புருஷன் பிரியமான புருஷனாகி தானியருடைய ஜபம் கேட்கப்பட்டது கசூரல் பிரியமான சங்கீதம் இருபது நாளில் கர்த்தர் உன் மன விருப்பத்தின் முடி தந்தி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என் தகப்பனார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் முழுநேரம் ஊழியர் செய்து மரணப்படுக்கை இருந்தார்கள் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊழியத்துக்கு புறப்படும் போது ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க எனக்கு தேன் வாங்க அப்படின்னா படுக்கை மரணப்படுக்கை நான் நல்ல குவாலிட்டியான ஒரு கடையில் அக்மார்க்கு தேன் வாங்கி கொடுத்தேன் அதை அவங்க சாப்பிடுனு பார்த்துட்டு சனிக்கிழமை ராத்திரி சொல்லிட்டாங்க எனக்கு அது வேண்டாம் அப்படின்ட்டாங்க என்ன தேனை என்ன செய்வாங்க பக்குவப்படுத்தி காய்ச்சி வச்சுருப்பாங்க இது கூப்பணி மாதிரி இருக்குது எனக்கு அது பிடிக்கல அப்படின்ட்டாங்க நான் வருத்தப்படல ஏன்னா அவங்க யோதிப்ப காலம் அவங்க இளம் நாட்களில் விவசாயம் பண்ணவங்க நல்ல பச்சை தேன் சாப்பிட்டவங்க எனக்கு புரிஞ்சிச்சு நானும் என் நண்பர் ஒரு ஊழியரும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலப்பள்ளத்தில் ஒரு கன்வென்ஷனில் ப்ரெசன்ட் பண்ணிக்கொட்டுருந்தோம் சண்டை பகலில் அண்ணா எங்கே பேசுனாங்க நான் சபை நடத்துகிறது வந்துட்டேன் அவங்க எங்கே இருந்து என்னை ஃபோன் பண்ணியிருந்தாங்க நான் மாலை நேரத்தில் கனத்துக்குரிய பாசை காலை அவங்க சபையில் இருக்கிறேன் காட்டாத்தூரில் சாமியல் நீ எங்கே வந்துரு நம்ம போயிடலாம் அப்படின்னாங்க நான் பஸ் ஏறி ரொம்ப லேட் ஆயிடுச்சு எனக்காக அவங்க பேசி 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 ரோட்டுக்கே வந்துட்டாங்க கார் ரெடி ஆகியிருக்கு எனக்காக வெயிட்டிங்கில் இருக்கு நான் போன உடனே கனத்துக்குரிய அன்பான பாஸ்டர் காலை போகிறேன் ஒரு சர்பத் பாட்டில் ஒரு தேன் தந்தாங்க அந்த தேன் பச்சை தேன் அதில் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா நுரையடிச்சிருந்துச்சு கொஞ்ச சின்ன ஆஃபரிங் கொடுத்தாங்க காரில் ஏறி கொடுத்தாங்க அதுகிட்டிருந்தேன் நண்பர் நீ பார்த்து கேட்டாங்க ஏன் சம்பி ஆளுங்க இல்லை நேற்று இரவு என் தகப்பன ராத்திரி பதினோரு மணிக்கு நான் வாங்கி கொடுத்த அக்மார் தேன்களை அவங்க திருப்தி இல்லாமல் அது கூப்பிடு மாறுட்டாங்க ஆனால் படுக்கையில் மரணப்படுக்கையில் இருக்கிற ஒரு பர்ஷுத்தவானுடைய விருப்பத்தை கூட கேட்டு ஒரு பச்சை தேன் பாஸ்டே கையில கையில் தந்தாங்களே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஆண்டவர் அந்த காரியத்தை செய்கிறார் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் அந்த தேனை கொண்டு கொடுத்த போது திங்கக்கிழமை கிழமை காலையில் மன ஒரு அதை நான் சாப்பிட்டதை பார்த்துக்கு எனக்கு ஞாபகம் வருகிறது நம்முடைய மன விருப்பத்தின் முடி செய்கிறவர் அல்லது உங்கள் விண்ணப்பத்தின்படி செய்கிற ஆண்டவர் அலர்யா மாற்றத்தை விரும்பினாள் காணானி பொன்மணி மாற்றம் நடந்தது மாற்றுகிறவரை நோக்கி கூப்பிட்டால் மாற்றம் நடந்தது மாற்றுகிறவரை பின்பற்றினால் மாற்றம் நடந்தது உங்கள் மன முடி கத்தல் செய்வார் சிறியே விசுவாசம் புரியது விரும்புகிறப்படி உனக்கு ஆக கிடையாதுன்னு சொன்னார் உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார் இயேசுவை என்று சொல்லுங்கள் ஜபிக்கலாமா பரலோ பிதாவே பசுத்த பிள்ளையாக இயேசுவை நாமத்தில் ஜபிக்கிறோம் கத்தர் விருப்பத்தின் முடி செய்யும் விண்ணப்பத்தின் முடி செய்யும் இவர்கள் ஆசைவதையும் இயேசுவை நாமத்தில் ஜபம் கேளும் பிதாவே ஆமே ஆமே நாளை உங்களை சந்திக்கிறேன் அதுவரையிலும் ஆண்டோட கிருமை உங்களை தாங்குவதாக